வணக்கம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கிற செய்திகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விஜய் வந்து சிஎம் ஆகிறதுக்கு மேக்சிமம் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மறைந்த சோ ராமசாமி அவர்களின் பத்திரிகையிலிருந்து துக்ளக் இதயா அவர்கள். அதாவது சோ ராமசாமி இருக்கார் இல்லைங்களா, அவரோட பத்திரிக்கை வந்து துக்ளக் பத்திரிக்கை. அந்த பத்திரிகையில் வந்து ரொம்ப வெகு நாட்களாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு துக்ளக் இதயான்னு அவருடைய பேர். அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கருத்து கணிப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கருத்து கணிப்பு, ஜெயலலிதா உயிருடன் இருக்கும் பொழுது மோடியா அல்லது லேடியா என்று கேட்டு முப்பத்தேழு தொகுதிகள் வென்றாங்க இல்லையா நாடாளுமன்றத்தில், அந்த கருத்து கணிப்பு எல்லாமே மிக துல்லியமாக கணிச்சவர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த துக்ளக் இதயா அவர்கள். இந்த துக்ளக் இதயா அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறை சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படி பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மேக்சிமம் தொகுதிகளில் விஜய்க்கு வந்து நம்பர் ஒன் இடம் கிடைக்குது, மக்கள் வந்து நிறைய பேர் அவருக்கு வந்து ஆதரவாக வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் அதிகபட்சமான இடங்களில் இரண்டாம் இடத்திற்கும் விஜய்க்கு பெருத்த ஆதரவு இருப்பதாக அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இவர் சொல்கிற நியூஸ் வந்து பார்த்தோன்னா சாதாரணமாக நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப களத்தில் இறங்கி தரமாக அந்த கருத்து கணிப்பு வந்து நடத்துவார். இப்போ சி ஓட்டர்ஸ் எல்லாம் எப்படி கருத்து கணிப்பு எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு தடவை ஒரு பேட்டியில் அவர் வந்து சொல்லியிருந்தார், கருத்து கணிப்பு நான் எப்படி யாருக்கிட்டெல்லாம் போயிட்டு கொஸ்டின் கேட்பேன் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக சொல்லியிருந்தார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னாக்க, ஒரு டீ கடைக்கு போயிட்டு அங்கே ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு அங்கே உக்காந்து டீ கடைக்கு வர்றவங்க போகிறவங்கள்ட்ட, ஏன்னா பாமர மக்கள் தான் வந்து ரோட்டு கடையில் உக்காந்து டீ குடிச்சிட்டு பேப்பர் படிச்சுட்டு உக்காந்துருப்பாங்க. அப்புறம் டீ கடைக்காரரும் அந்த மாதிரி எண்ணத்தில் தான் இருப்பாங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு மிக துல்லியமாக கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய ஒரு நபரை தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த துக்ளக் இதயா அவர்கள். இந்த துக்ளக் இதயா தான் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. மேக்சிமம் அவருக்கு அதிகபட்சமான இடங்களில் அவர் இன்னும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கம்ப்ளீட் பண்ணலை அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியும் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் எடுத்த பெரும்பாலான தொகுதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க விஜய் வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு, அப்படி இல்லைனாக்கா நம்பர் டூ இடத்துல இருக்காரு. அது நெறியாளர் வந்து கேள்வி கேட்டாங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது முழுமையாக சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா துக்ளக் இதயா அவர்கள் வேற யாருக்கோ அந்த கருத்து கணிப்பை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்னைக்கு கொடுத்த பேட்டியில் அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, துக்ளக் இதயா அவர்கள் சொல்லிட்டதுனாலேயே விஜய் வந்து சிஎம் ஆயிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் சிஎம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ரொம்ப ஆழமாக அவர் வந்து பேச வேண்டியது இருக்குது. அப்படி பேசினார் அப்படின்னாக்க, ஏன்னா எதிர்கட்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த வேலையை செய்ய முடியாமல் ரொம்ப தவிச்சு போகிறாங்க. பல்வேறு தவறுகள் நடக்குது திமுக ஆட்சியில். அந்த தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறையாக மக்கள்கிட்ட வந்து செய்திகளை வந்து சொல்கிறது இல்லை. எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, ஆனால் அந்த ஒரு விஷயம் கூட மக்கள்கிட்ட வந்து எடுபட மாட்டேங்குது. ஏன்னா இவர் வந்து எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்லை, யார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால் அவரது பேச்சு வந்து எதுவுமே எடுபட மாட்டேங்குது. ரெண்டாவது, அவருக்கு ஒரு பிரச்சனையை மக்களிடத்துல எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண தெரியல, அதை வந்து ரொம்ப பெருசாக பண்ண தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, கிட்னி திருட்டு வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பெருசாக நடந்திருக்கு, ஓகேங்களா? அப்படி கிட்னி திருட்டு நடந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டி வந்து சொல்லுது, ஆமாம் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு அதற்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் மட்டும் பண்ண வேண்டாம், மீதி ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம், ஆப்ரேஷன் இயங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? இது வந்து எந்த வகையில் நியாயம் நியாயமாக இருக்கும்? ஏன்னாக்கா இப்படி கிட்னி திருட்டு நடந்திருக்கு அப்படின்னாலே ஹாஸ்பிட்டலில் சீல் வச்சிருக்கணும், அந்த மெடிக்கல் காலேஜ் சுத்தமாக மூடி இருக்கணும். இதுதான் வந்து ஒரு தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய வழியாக இருந்திருக்கும். இந்த ஒரு விஷயத்த சரி ஓகே, டிஎம்கே கவர்மெண்ட் அவர்களுடைய ஆட்கள் அவர்கள் சொன்ன கமிட்டி சொன்னது உண்மை, ஆனால் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க விட்டுட்டாங்க. எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாவது இந்த விஷயத்தை ரொம்ப வலுவாக பேசினாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. இது மாதிரி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து திமுக ஆட்சிக்கு எதிராகவே ரொம்ப அதிகமான காரியங்கள் வந்து இருக்கு. இது ஒவ்வொரு காரியத்திலையும் விஜய் வந்து எப்படி பேச போகிறார், அந்த விஷயத்துக்கு சொல்யூஷனாக அவர் வந்து என்ன கொடுக்க போகிறார் என்பதை பொறுத்து தான் மக்கள் வந்து அவர் பக்கம் சாயறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை இவர் மிஸ் பண்ணாம சரியா அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வந்து சிஎம் ஆகுறது வந்து உறுதி. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அவர் மேலோட்டமா அரசியல் பேசுற இந்த காலகட்டத்திலேயே துக்ளக் இது அவர்களுடைய கருத்து கணிப்பு வந்து பெரும்பாலான இடங்களில் நம்பர் ஒன் இடமாக வருகிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் விஜய் அவர்கள் தெளிவாக அந்த பிரச்சனையை சொல்லி அதை எப்படி சரி செய்யலாம் என்கிற சொல்யூஷனையும் சொல்லி மக்களிடம் வாக்கு சேகரித்தால் மக்கள் நிச்சயமாக அவருக்கு வாக்களிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சரி ஓகே, எல்லா பிரச்சனைக்கும் விஜய் அவர்கள் வந்து ஒரு சர்வலோக நிவாரணியா செயல்படுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா இல்லை. ஆனா நிறைய விஷயங்கள் வந்து இங்க பேசுறதுக்கு இருக்கு. உதாரணமா வேங்க வயல்ல குடிநீர் தொட்டியில் கழிவுநீர் கலந்தது இன்னைய வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனே என்னன்னே தெரியல. அதை பற்றி பேசணும். நீட் எக்ஸாம் பற்றி மேலோட்டமாக பேசுகிறாரு மேலோட்டமாக பேசுகிறாரு. அனிதா வீட்டுக்கு போகும்பொழுது தன்னை தாய்மாமன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு வந்து இதெல்லாம் வந்து சொன்னாங்க. துப்பாக்கி சூடு நடந்த வீட்டில் அவங்க வீட்டுக்கு போகும்போது தன்னை தாய்மாமன்னு சொல்லி சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். ஆனால் அதில் உள்ள பிரச்சனைகள் என்ன, ஒரு கிராமத்திலிருந்து ஒரு மாணவ மாணவிகள் வந்து மருத்துவம் படிப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீப்பாக பேசணும். இவர் ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா அவர்கள் மாதிரியே நீட் எக்ஸாம் வந்து தமிழ்நாட்டில் வர விடாமல் தடுப்பாரா, அதுக்கு அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக பேசணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் இல்லை, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நகராட்சிகள்லையும் சரி மாநகராட்சியிலும் சரி பல்வேறு பல்வேறு தரப்பட்ட ஊழல்கள் இருக்குது. போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்குது. அப்புறம் வந்து துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பீட்டு திட்ட முறைகளில் கூட நிறைய முறைகேடுகள் நடந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இது மாதிரி வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதை அவர் சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து பேசி அடிச்சாருனாக்க திமுக ஆட்சியை மிரள வைக்கிற அளவுக்கு உண்மையாலுமே அவர் சிஎம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் அதை அவர் எப்படி செய்ய போகிறார் என்பதில் தான் வந்து ஒரு பெருத்த சந்தேகமாகவே இருக்குது. ஏன்னா கட்சி ஆரம்பித்து இது வரைக்கும் மூணு தடவை தான் அவர் வந்து வெளியிலேயே வந்திருக்கிறாரு. ஓகேங்களா? அப்படி வெளியில் வரும்பொழுது என்னென்ன விஷயத்தை வந்திருக்காரு? கள்ளச்சாராயம் மக்கள் இறந்தப்ப அந்த குடும்பத்தை போய் பார்த்தாரு, அவங்களுக்கு எது நிதி உதவியெல்லாம் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அந்த அஜித்குமார் கஸ்டோடியல் டெத்து இறப்புக்கு வெளியில் வந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் பேசிட்டு போனார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை தான் அவர் வந்து வெளியிலேயே வந்திருக்கிறாரு. அடுத்ததாக அந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு வெளியில் வந்து பேசியிருக்காரு. ஆனால் இவர் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தெள்ள தெளிவாக இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு நண்பர்களே. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விஜய் வந்து தெள்ள தெளிவாக பேசி அதுக்கு சொல்யூஷன் என்ன கொடுப்பாருன்னு சொல்லி அவர் சொன்னார்னா நிச்சயமாக விஜய்க்கு வந்து பெருத்த ஆதரவு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது ஏடிஎம்கே கட்சியில் பிஜேபி கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலை வருகிறது. இதையெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு வருகிற தலைவர்கள் எல்லாத்தையும் விஜய் அரவணைத்து கொண்டால் நிச்சயமாக திமுகவிற்கு ஒரு பெருத்த சவாலை விடுக்க முடியும். டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள், ஓ இந்த மாதிரி உள்ள தலைவர்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டார் அப்படின்னாக்கா அவருடைய ஓட்டு வந்து ரொம்ப பலமாக எகிரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. மக்கள் வந்து இப்போவே விஜய்க்கு நிறைய பேர் சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இன்னும் தெளிவாக பேசினார் அப்படின்னாக்கா மக்கள் வந்து முழுவதுமாக டிஎம்கே கட்சியில் மேலே உள்ள ஆன்டி இன்கம்பன்சி அந்த வேதனை வந்து ஓட்டா விஜய்க்கு வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் அவர் எப்படி செயல்பட போகிறார் என்பதில் தான் இந்த விஷயம் வந்து அடங்கியிருக்கு. அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.